திண்டுக்கல்லில் வழக்கறிஞர் தாக்கப்பட்ட வழக்கில் 2 பேர் கைது. புதன்கிழமை இரவு 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்ட திமுக அலுவலகம் முன்பு வழக்கறிஞர் சங்க முன்னாள் செயலாளர் உதயகுமார் கடந்த 17ஆம் தேதி தாக்கப்பட்டார். இந்த சம்பவத்தை கண்டித்து திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து ஈடுபட்டது. மேற்படி சம்பவம் குறித்து திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் இரு தரப்பினரும் அளித்த புகாரின் பேரில் 2 தரப்பினர் மீதும் வடக்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் திண்டுக்கல் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி முதன்மை மாவட்ட நீதிபதி முத்துசாரதா தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் தலைமை ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், முதன்மை மாவட்ட நீதிமன்ற அரசு வழக்கறிஞர்கள், திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்க தலைவர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் நகர் ASP Sibin மேற்பார்வையில் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் சார்பு ஆய்வாளர் சரத்குமார் மற்றும் காவலர்கள் மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்டதாக திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாகராஜ் வயது 29 மற்றும் கணபதி வயது 26 ஆகிய 2 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.